வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட்வேர் தமிழா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரைல் நம்பர் எட்நூத்தி இருபத்தஞ்சி ஐநூற்றி பதினொன்று செகண்ட் ட்ரைல் நம்பர் நூற்றி ஒன்பது நூற்றி இருபத்தி ஆறு ட்ரெயல் நம்பர் ரிஜிகேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜிகேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தி ஏழுக்கு நம்ம பிசி பெஸ்ட்டு போர்டில் ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரியே பிசி பெஸ்ட் போர்டில் ஒரு ஏழா நம்பர் நமக்கு சி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து ஏழா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் பெண்டிங் டார்கெட்டில் சி போலில் ஏழாம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்மளோட டார்கெட் வந்து சூப்பராக ஹிட் ஆயிருக்கு ஒரு வேலை இதை பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணுமே பெண்டிங் நம்பர் தான் ஓப்பன் ஆயிருக்கு ஓகேங்களா இன்றைக்கி ரிசல்ட்டு பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது பாருங்கள் ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் பத்து நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு பி போல ரெண்டாம் நம்பர் வந்து நாற்பத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு சி போல ஏழாம் நம்பர் ஒம்பது நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு அதுவும் இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு நம்ம வந்து ஏழா நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துடணும் இல்லைங்களா அந்த ஏழா நம்பர் பார்த்துட்டிங்க நீங்கள் நமக்கு சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரி நம்ம பாஸ் பண்ணிட்டோம் ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் சீபோர்டில் ஏழா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிசிஏசி நம்பர்ஸில் நம்ம ஏழா நம்பர் வந்து அதிக இடத்துல மேட்ச் பண்ணியிருந்தோம் அதாவது தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி மூணு எழுபத்தாறு அறுபத்தி ஏழுன்னு சொல்லிட்டு நம்ம ஏழா நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறோம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் கூட எதுவுமே மேட்ச்சாகவும் வந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அல்லது ஆறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் அதேமாதிரி தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு சி போர்டில் ஏழா நம்பர் நமக்கு தில்லுக்கு திட்டா போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டில் ஏழா நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலாம் த்ரீ டிஜினை பொறுத்தவரையும் ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னா ஒரு த்ரீ

ஒரு முப்பத்தி ஏழு ஒரு அறுபத்தி ஏழு ஓகேங்களா ஸோ நான் வந்து சின் பெரிய நம்பராக வரும்னு எதிர்பார்த்தா அது சின்ன நம்பராக வந்திருக்கு இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டரி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஸையாக ஆறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று ட்ராப் ட்ராவுன கெஸிங்ஸ் பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லை கேன் பண்ணிக்கோங்க பெல்லை கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டனோ அந்த பட்டனை மறக்காம அமைத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ப ஸ்கிப் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவுசெஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிசிங்ஸ் வீடியோ நம்பல வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் மூணு வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் ரெண்டு வந்து பத்து நாள் ஆகுது ஏ போல ஒரு ஏழாம் நம்பர் வரணும் அப்படின்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வரணும் பி போலில் நாலு வந்து இருபத்தொம்போது நாள் சைபர் வந்து இருபத்தி நாள் எட்டு வந்து பதினேழு நாள் ஆகுது பி போல ஒரு சைபர் அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போல நாலு வந்து இருபத்தி ரெண்டு நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் சைபர் வந்து ஒம்பது நாள் ஆகுது சி போலேயும் ஒரு சைபர் அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸில் இருபத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒர்க் பண்ண வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங்க ஏ கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே இருக்கிற நம்பரில் ஒரு முக்கியமான எண்கள் இங்கே நான் வச்சிருக்கேன் இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ஏழுன்னு சொல்லிட்டு நான் இதில் டார்கெட்டில் வந்து நான் செட் பண்ணிருக்கிறேன் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கேஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களை வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டர் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அது ஆள் த்ரீனாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களை மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஆல்போர்டை பார்த்துலாம் இன்றைக்கான ஆல்போர்டில் பார்த்தோன்னா நமக்கு அடிச்சிருக்கூடிய நம்பர் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஏழா நம்பரும் ரெண்டாம் நம்பர் தான் எடுத்திருக்கிறேன் ஸோ உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தி ஏழில் எப்பயுமே அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுப்பாங்க முந்தாயத்து பாருங்க தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்று அடிச்சாங்களா அதில் வந்து பார்த்திங்கனா ஒன்றா நம்பர் திரும்ப இன்றைக்கி ரிசல்ட் வந்துருக்கு அப்போ இன்றைக்கி வந்து நூற்றி இருபத்தி ஏழில் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நம்பர் எடுப்பாங்க அடித்த நம்பர் வந்து ஒவ்வொரு நம்பர் டெய்லியுமே எடுத்துகிட்டு வராங்க அதை நீங்கள் பார்த்துட்டுருக்கீங்க ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது திரும்ப உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆள் போல் ஏழு ரெண்டு வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது எஸ்ஸியாக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுக்கிற நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நம்பர் எடுத்துருக்கிறோம் நாலா நம்பர் எடுத்துருக்குறோம் ஏன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஒன்பது நாளுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்க நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் ஒன்பது நாள் நான் பிசியில் வச்சுருக்கேன் உங்கள் கணக்கில் வருதாக பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம் இன்றைக்கான ஃபால்மா த்ரீ டிஜிட் நானூற்றி இருபத்தி ஏழு முன்னூற்றி இருபத்தி நாலு முன்னூற்றி இருபத்தி ஒன்பது முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிசி பாஸ் ஆகலாம் அண்ணன் த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் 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 இப்படி வருங்கன்னு பார்த்து லிமிட்டாகவே எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடஒர்க் நான் பேர் ஃபிரெண்ட்ஸ் ஆடஒர்க் ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு சப்போர்ட்டுக்கு என்றென்றும நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ